நண்பர்களே, சமீபத்தில் வந்து காஷ்மீரில் வந்து புல்வாமா மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 40 இந்திய துணை இராணுவ வீரர்கள் வந்து வீர மரணம் அடைஞ்சிருப்பாங்க. அதற்கு வந்து Pakistan தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு Pakistan உக்கு எதிரான போட்டியில் வந்து India விளையாடக்கூடாது அப்படின்னு ஆரம்பத்தில் ரசிகர்கள் மட்டும் குரல் கொடுத்தாங்க. அதன் பிறகு வந்து ஹர்பஜன் சிங் சொன்னார், அப்படி ஒரு மேட்சே தேவையில்லை, கிரிக்கெட்டாக India வான்னு வரும்போது India வுக்கு தான் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும், India விளையாடக்கூடாது அப்படின்னு சொன்னார். IPL chairman Rajiv Shukla என்ன சொன்னார்னா, மத்திய அரசாங்கம் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு நாங்கள் வந்து கட்டுப்பட்டோம்னு சொன்னார். இப்போ பிசிசிஐ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து எங்கள் கையில் கிடையாது, நாங்கள் மத்திய அரசாங்கத்துக்கிட்டேயே நாங்கள் வந்து முழு பொறுப்பை வந்து ஒப்படைச்சிடுறோம், அவங்க விளையாடக்கூடாதுன்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் விளையாடலை அப்படின்னு எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஆதரவு கரம் தான் நீட்டுறாங்க. இன்னொரு புறம் Pakistan பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து India வேணும்னு எங்கள் மேலே வந்து பழி போடுறாங்க, எது நடந்தாலும் நாங்கள் தான் அதற்கு வந்து காரணமாக, Pakistan உம் வந்து பயங்கரவாதத்துக்கு தீவிரவாதத்துக்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டு தான் வரோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மறுப்பும் வந்து தெரிவிச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிசிசிஐ வந்து ஐசிசிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அதில் வந்து உலகக்கோப்பை கிரிக்கெட் அந்த ஸ்குவாட்ல இருந்தே Pakistan அணியை வந்து நீக்கணும் அப்படின்னு ஐசிசிக்கு பிசிசிஐ வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து நடப்பதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு நாடை வந்து ஸ்குவாட் ப்ரிப்பேர் பண்ணி டைம் டேபிள்லாம் போட்டாங்க. அப்படி இருக்கும் சூழலில் ஒரு நாடை வந்து வெளியில் நீக்கிறது அப்படிங்கிறது கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் பிசிசிஐ வந்து இந்த கோரிக்கையை ஐசிசி கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து ஐசிசி வந்து சம்மதம் தெரிவித்து Pakistan ஐ நீக்க போகிறாங்களா, இல்லை என்ன பதில் சொல்ல போகிறாங்க, இல்லை India Pakistan போட்டியை மட்டும் அவங்க வந்து ரத்து பண்ண போகிறாங்களா, இல்லை என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொரு புறம் பிசிசிஐ வந்து இன்னொரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒருவேளை ஃபைனல் போட்டி வந்து India வுக்கும் Pakistan உக்கும் வந்துச்சு அப்படின்னா அந்த போட்டியில் India விளையாடலை அப்படின்னா உலகக்கோப்பை வந்து Pakistan உக்கு வந்து போயிடும். இதுவும் வந்து இந்திய ரசிகர்களுக்கு வந்து சோகமான ஒரு விஷயமா மாறிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.